நான் ரப்பர் ஸ்டாம்ப் வச்சு என்ன விளையாடிட்டு இருக்கீங்க?
ரப்பர் ஸ்டாம்போடைய பயன்கள் என்ன நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலி ரப்பர் ஸ்டாம்புக்கு ஒரு மிகப்பெரிய வேல்யூ இருக்கு.
ம்.
இப்படி ஒரு வெற்றுத்தாளை நம்ம எடுத்துட்டு ரப்பர் ஸ்டாம்ப் வைக்கிறப்ப இந்த வெற்றுத்தாளுடைய வேல்யூ ஆட் ஆகுதா இல்லையா?
ம்.
அப்ப வேல்யூ ஆட் ஆகுறதுக்கு காரணம் யாரு? இந்த ரப்பர் ஸ்டாம்ப் தான்.
சரி, ஒரு இடத்துல வச்சா ஆகும், இத்தனை இடத்துல வச்சா?
ஆகும், அப்பயும் வேல்யூ ஆட் ஆகும்.
யார் சொன்னா அப்படி?
ரப்பர் ஸ்டாம்பே சொல்லுது வேல்யூ ஆட் ஆகும்ட்டு.
ரப்பர் ஸ்டாம்பா?
ஆனா இந்த ரப்பர் ஸ்டாம்ப் என்ன சொல்லுதுன்னா, ரப்பர் ஸ்டாம்ப் இல்லைங்கிறதும் சொல்லுது.
ம். ஐயோ.
இருக்கு ஆனா இல்ல. ஆனா இப்போதைக்கு நான் சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான்.
ம்.
நான் ரப்பர் ஸ்டாம்ப் இல்ல, நான் ரப்பர் ஸ்டாம்ப் இல்ல, நான் ரப்பர் ஸ்டாம்ப் இல்ல.
ஒண்ணுமே புரியல. ம்.
புரியல?
ம்.
சரி, ஓகே, நம்ம ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் ரப்பர் ஸ்டாம்ப்
நான் உங்கள் ரவி. இல்ல இல்ல, வருண்.
ரவியா வருண்.
ம்.
இதுக்கு முன்னாடி நான் சொன்ன இன்ட்ரோவுக்கும் இப்ப நான் சொல்ல போற செய்திக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ம்.
அடிச்சு சொல்லிட்டேன், கம்பெனி பொறுப்பாகாது.
ம்.
அதுக்கு இந்த ரப்பர் ஸ்டாம்ப் தான் சாட்சி.
ஓ, சாட்சிக்கு ரப்பர் ஸ்டாம்ப் தானா? ம். சரி.
நேற்று என்னன்னா, கேரள இந்த சட்டமன்ற வளாகத்துல லோக் ஆயுக்தா தினம் வந்து கொண்டாடப்பட்டிருக்கு.
ம்.
அதுல வந்து கலந்துகிட்டாரு நம்ம கவர்னர் RN Ravi.
ம்.
கலந்துட்டு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, லோக் ஆயுக்தாங்கிற சட்டம் ரொம்ப முக்கியமான சட்டம், அனைத்து மாநிலங்களுக்கும் ரொம்ப அவசியமானது. யாராவது இந்த சட்டத்தை பலவீனப்படுத்த முயற்சி எடுத்தாங்கன்னா கவர்னர்கள் அதுக்கு தேவையான முன்னடவடிக்கைகள் வந்து எடுக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கவர்னருங்கிறவங்க ரப்பர் ஸ்டாம்ப் கிடையாது.
நல்லா மறைச்சிக்கங்க, தெரியுது.
ஏன் அதுக்கு சம்மந்தம் இல்லை, எங்க ப்ராப்பர்ட்டியா யூஸ் பண்றேங்க, நீங்க வேற.
ஆ ஆ.
கவர்னருங்கிறவங்க ரப்பர் ஸ்டாம்ப் வந்து கிடையாது.
ம்.
அரசியல் அமைப்பு விதி 200இன் படி அவங்க வந்து ஒரு மசோதாவை அனுமதிக்கலாம் அல்லது திருப்பி அனுப்பலாம் அல்லது ஜனாதிபதிக்கு பரிந்துரைக்கலாம்.
ம். ம்.
சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி கவர்னருடைய நடவடிக்கையை பத்தி பல விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் தான் அதுக்கான இது சொல்லணும், மத்த எல்லாருமே அமைதியா இருங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஓ. ஆனா உச்சநீதிமன்றம் வந்து அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவர் தான் ஆளுநர்னு சொல்லியிருக்கே.
அது சொல்லியிருக்காரு. அதை மட்டும் வசதியா மறந்துருக்காருன்னு நினைக்கிறேன் RN Ravi.
ம். மறந்துட்டாரு. இன்னொன்னு திராவிட இனம் பத்தி கூட ஏதோ பேசியிருக்காரு போலயே.
ஆமா ஆமா, அது வந்து கேரளால.
ம்.
தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிடம்ங்கிறது ஒரு இனமே கிடையாது, ஆங்கிலேயர்கள் தவறா வந்து குறிப்பிட்டுட்டாங்க.
ம். ம். ஓ.
அந்த காலத்துல இங்க இருக்கிறவங்க தெற்குல இருக்கவங்க வந்து வடக்கு போவாங்க, வடக்குல இருக்கவங்க தெற்கு வருவாங்க.
ம்.
அப்ப அந்த திராவிடங்கிற சொல் வந்து ஆங்கிலேயர் பயன்படுத்தினாங்க, அப்பவே அது தவறுதான்.
ஓ.
இப்ப ஆங்கிலேயர்கள் போன பின்னாடி இந்த சொல் ஏன் அவசியமானது அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காரு.
ஓ.
கேரளால அப்படி கவர்னர் ரப்பர் ஸ்டாம்ப் இல்லைங்கிற மேட்ரு, தமிழ்நாட்டுல திராவிடம்ங்கிற மேட்ரு.
ம். ம். எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காரு. இதுக்கு சூவே வந்து ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி ஒண்ணு சொல்லியிருக்காரு. இவர் வந்து யாரோட ரப்பர் ஸ்டாம்பா செயல்படுறாருங்கிறது வந்து தெளிவா தெரியுது.
ஜோ ரப்பர் ஸ்டாம்ப் சொல்லுப்பா, பின்னாடி மறைச்சிக்கிறேன்ப்பா அந்த வார்த்தை சொல்றப்ப.
மறைச்சுக்குங்க மறைச்சுக்குங்க.
சொல்லு இப்ப சொல்லு.
என்ன சொல்லியிருக்காரு? யாரோட ரப்பர் ஸ்டாம்பா இவர் செயல்படுறாருங்கிறது இவர் பேச்சிலே தெரியுது. திராவிடம்னு ஒரு இனமே இல்லைன்னு இவர் சொல்லியிருக்கிறதுலே தெரியுது யாரோட ரப்பர் ஸ்டாம்ப் இவருங்கிற மாதிரி ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு.
ஓகே, முதல்ல இந்த ரப்பர் ஸ்டாம்புக்கு இதுக்கு ஏன் இதுக்கு இன்னைக்கு எடுத்தோம் அந்த ரப்பர் ஸ்டாம்ப்? இன்னைக்குன்னு பார்த்தா கைக்குள்ள வரணுமா அந்த ரப்பர் ஸ்டாம்ப்பு?
சரி, 2 வச்சிருக்கீங்களே, 2 மாநிலத்துக்கு எதுவும் ஆசை இருக்கா உங்களுக்கு?
இல்ல, அடுத்த செய்திக்குள்ள போயிடலாம்.
ம். அம்பியா இருந்த எடப்பாடி பழனிசாமி வந்து நேத்து பொங்கி எழுந்து அந்நியனா மாறி இருக்காருல்ல?
ஆமா, நேத்து வந்து பல மாவட்டங்களுக்கு போய் அந்த மழையினால பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்டார் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
அங்க பத்திரிகையாளர்கிட்ட வந்து பேசுறப்ப அதிமுக 31 ஆண்டுகளாக வெற்றிகரமாக நாங்க வந்து ஆட்சி நடத்தியிருக்கோம், பிஜேபி ஒரு தேசிய கட்சி, அங்கிருந்து மோடி அமித்ஷா வர்றப்ப ஏன் நீங்க போய் பார்க்கல பார்க்கலான்னு கேள்வி அனுப்புறாங்க, அரசாங்க நிகழ்ச்சிக்கு வர்றப்ப எதிர்கட்சி தலைவரா நான் போய் அவங்கள வாழ்த்துவேன், அவங்களை கலந்துப்பேன் அந்த நிகழ்ச்சியில, அதுல தவறு எதுவும் கிடையாது.
ம். ம்.
ஆனா சும்மா சும்மா நாங்க நேரம் கேட்டோம் கொடுக்கலன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தவறுங்க, இதெல்லாம் ரொம்ப தவறுங்கிற மாதிரியே வந்து பேசியிருக்காரு.
ம்.
எங்க கட்சி வேற அவங்க கட்சி வேற அப்படிங்கிற மாதிரி மனுஷன் வந்து பேசி முடிச்சிருக்காரு.
ஓ! இவ்வளவு நாளா நீங்க அங்கதானே அடகு வச்சிருந்தீங்க, ஜி கிட்ட தானே அடகு வச்சிருந்தீங்கன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு பதிலடி மாதிரி சொல்லியிருக்காரு போல.
அதேதான், செட்டி கோவம் வந்துருச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல.
ம். ம்.
என்னன்னா நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், எடப்பாடி பழனிசாமி ட்ராக் வந்து பிஜேபி கழட்டி விட்டுருங்கிற மூட்ல தான் இருக்காரு. ஓபிஎஸ் மட்டும் தான் பிஜேபி வேணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு காரணம் மகனுக்கு வந்து அமைச்சர் வாங்கி தரது, பல பல செட்டில்மெண்ட்டுக்காக ஓபிஎஸ் விரும்புறாரு.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி விரும்பாததுக்கான ஒரே காரணம் அண்ணாமலை தான்.
ம். ம்.
அண்ணாமலை நம்மளே வளர்த்துற மாதிரி இருக்கு கொங்கு பெல்ட்ல, அதனால பிஜேபி பண்ணி வேணாங்கிறதுல முடிவா இருக்காரு.
ம். ம். ம்.
காங்கிரஸ் பக்கம் தான் ரூட் எடுக்கிற மாதிரி இருக்காரு தலைவர்.
ஆ, ஆ.
அதனால தில்லாவே இதுக்கு முன்னாடி தில்லா சொல்லியிருக்காரா?
சொன்னதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன் இந்த அளவுக்கு அமித்ஷாவெல்லாம் நான் போய் பார்க்க மாட்டேங்கிற மாதிரியே பேசியிருக்காரு.
அதேதான், எங்க கட்சி வேற அவங்க கட்சி வேறங்க, சும்மா சும்மா நான் எங்க போய் பார்க்கணுங்கிறதுலாம் விட்டுருக்காரு.
ம். ம்.
அந்த வார்த்தையெல்லாம் நீங்க வந்து கவனிக்கணும்.
ஆமா. ம்.
இதுதான் மெயினான பாயிண்ட். இன்னொரு பக்கம் என்னன்னா, மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் வந்து சென்னையில மாவட்ட செயலாளர் கூட்டத்தெல்லாம் கூட்டியிருக்காரு.
ம். ம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்காகவும் அந்த அடுத்து வர கட்சி டெவலப் பண்றதுக்காகவும் பேசப்பட்டதாங்க.
ஓகே.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி வந்து மெகா கூட்டணியா அமையுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆ.
ஏன்னா கடந்த முறை வந்து சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய கட்சி, தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கட்சியா இருக்கிற சமக, புரியுதா இல்லையா, சமத்துவ மக்கள் கட்சியோட கூட்டணி வச்சாரு.
ம். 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 <laughs> சாமாகாக்கு. புரியுது புரியுது. அவங்க ஆள் இல்லைன்னு சொல்லி சீட்டை வேற திரும்பி கொடுத்தாங்க. இங்கேயும் ஆள் இல்லாம என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க.
அதேதான், அதனால கூட்டணி அமையாத பத்தி நான் வெளிப்படையா சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு கமலஹாசன் வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
கூட்டணி வெளிப்படையா தெரிஞ்ச விஷயம்தான், எங்க இங்கதான் அதேதான்.
ம். இங்கதான் சூரியன்ல தான் நிக்கிறாராமே. ம்.
என்னன்னா ஆல்ரெடி பிசினஸ் டீலிங்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, ரெட் ஜெயிண்ட்.
விக்ரம் படத்தை யார் ரிலீஸ் பண்ணான்னு தெரியும்.
ம்.
இப்ப வந்து அவங்க கம்பெனியே யாரை வச்சு படம் தயாரிக்க போறாங்க?
ஆமா, 2 பேரும் சேர்ந்து ஒரு படம் எடுக்க போறாங்க.
ஆமா, உதயநிதி வேற ஹீரோ நடிக்க போறாரு அதுல.
ம். ம்.
அப்ப இதுல தெரியும் எந்த கூட்டணின்ட்டு. இதுல சஸ்பென்ஸ் வேற கமலஹாசனுக்கு.
ஆமா. இன்னொன்னு மாவட்ட செயலாளர் கூட்டம் நீங்களே எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க?
ஃபில் பண்ணிட்டாங்கப்பா. அது ஒரு ஹோட்டல்ல தான் நடந்தது.
ஓ. ஓ.
என்னப்பா ஹோட்டல்ல ஒரு ஃப்ளோர் தானப்பா, அதெல்லாம் அங்கெல்லாம் ஃபில் பண்ணிடலாம் ஆளை.
ஓ. ஓ! Okay, okay, okay. ஆ.
கீழே கிரவுண்ட்ல இறங்கி மக்கள் கூட்டத்தை கூட்டுறதுதான் வந்து கஷ்டம்.
கஷ்டம். ம்.
இப்ப டிவியோட ஜாயின் பண்ணா மக்களோட கூட்டிடணும்ல தாராளமாக.
ஓ! ஓ! அதுதான் பிளான். கூட்டணிய வச்சு கூட்டத்த காட்டுறது.
ஆமா, எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, மெகா கூட்டணி எம்இ 2024ல நீங்க வெயிட் பண்ணி பாருங்க, ஆனா 1% கூட தினகரனுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
முதல்ல எல்லா கூட்டணி பேச்சுவார்த்தை இப்பயே ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நவம்பர் மாசம் தான் நடக்குது.
ம். ம்.
எலெக்ஷன் நடக்க போறது என்னமோ 2024 மார்ச் அல்லது ஏப்ரல்ல.
ஆமா.
சூடு புடிச்சிருச்சு, புழுதி பறக்கும் பாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க.
ஆமா.
காங்கிரஸ் காரிய கமிட்டியில காரியம் பண்ண பார்த்திருப்பாங்க.
ம். ஆமா.
ஜஸ்ட் மிஸ், 4 பேரோட மண்டை வந்து உடைக்கப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
ரூபி மனோகரன் தான் காரணம்னு சொல்லிட்டு நேற்று ஒரு மீட்டிங்லாம் போட்டு பேசியிருக்காங்க.
ம்.
ஆனா ரூபி மனோகரன் என்ன சொல்றாருன்னா, எனக்கும் அந்த சண்டை போட்டவங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையவே கிடையாது.
ம்.
ஆனா அடி வாங்கின தொண்டர்கள் எல்லாருமே உண்மையான காங்கிரஸ் தொண்டர்கள்.
ம்.
அங்க வந்து அந்த மாவட்ட செயலர் யாரோ நியமிச்சிருக்காரு 3 பேரை, அவங்க கட்சிக்கு புதுசா வந்தவங்க, இதுக்கு முன்னாடி கட்சிக்கு இருந்தவங்க பதவி கொடுக்கலன்னு அவங்க வந்து கேட்டிருக்காங்க.
ம்.
அதுக்கு என் பேரெல்லாம் பயன்படுத்தாதீங்கப்பா, எனக்கு அந்த சண்டைக்கு எந்த சம்பந்தம் இல்லப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர்.
ஆனா வந்து ரூபி மனோகரனை வந்து கட்சியில இருந்து நாங்க நீக்குவோங்கிற மாதிரி சில நடவடிக்கை எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க காங்கிரஸ்ல.
ம்.
என்னன்னா மாவட்ட தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரூபி மனோகரனை வந்து கட்சியில இருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு KS அழகிரிக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும் இதன்ட்டு.
ம். ம்.
ஆனா இந்த லெட்டரே வந்து KS அழகிரியே வந்து வற்புறுத்தி தான் இவங்கள்ட்ட எல்லாம் வாங்கினதா சொல்றாங்க. ஏன்னா வந்து இந்த காங்கிரஸ் தலைவர் பதவிக்காலம் வந்து இவருக்கு முடிஞ்சிருச்சு, ஆனா இவர் தான் நீட்டிக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை.
ம். ம்.
ஆனா அதுக்கு பல பேர் போட்டிடுறாங்கல்ல, ஜோதிமணி ஒரு பக்கம் கிளம்பியிருக்காங்க, இவங்கெல்லாம் கிளம்புற மாதிரி இவர் ரூபி மனோகரனுக்கும் அந்த ஆசை இருக்கான். அதனால நமக்கு போட்டியா இவர் வந்துடக்கூடாது அப்படின்னு கட்சியில இருந்து நீக்கிறதுக்கான தீர்மானத்தை இவராகவே ஒரு கிளப்பி விட்டு கையெழுத்து வாங்கியிருக்கதா சொல்றாங்க.
ம். ம்.
இந்த தீர்மானத்து மேல வந்து விவாதம் நடத்த போறாங்களாம் நவம்பர் 24ஆம் தேதி. அதுக்கப்புறம் கட்சியை விட்டு நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
சொல்றாங்க. ஆனா என்னன்னா, அந்த கூட்டத்துக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ஆ.
தங்கபாலு வந்திருந்தாரு, விஜயசாந்த் வந்திருந்தாங்க, முக்கியமான காங்கிரஸ் நிர்வாகிகள்லாம் வந்திருந்தாங்க KS அழகிரி கூட்டத்துக்கு.
ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, ஜோதிமணிக்கு வந்து இப்ப சென்ட்ரல்ல தான் ஃபோக்கஸ் வச்சிருக்காங்களாம்.
ம்ஹும்.
2024 தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சுன்னா நிச்சயம் கேபினெட் மினிஸ்டரா மாறிடலாம்னு நினைக்கிறாங்களாம் ஜோதிமணி.
ம். எங்க ஜெயிக்கிறது?
அதனால
ஏதோ ஜெயிச்ச எம்எல்ஏவே வெளியே அனுப்புறது பார்த்துட்டு இருக்காங்க.
ஸ்டேட் விட்டு சென்ட்ரல் ஃபோக்கஸ் வச்சிருக்காங்க ஜோதிமணி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
தகவல்லாம் அப்படிதான் வருது.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, காங்கிரஸோடைய நிலைமையை பார்த்தா இருக்கிறதே சொச்சம் பேர் தான் இருப்பாங்க அதுல எம்எல்ஏக்களா.
ஆமா. ஆ.
அதுலயும் ஒருத்தர் விரட்டி விடுறாங்கன்னா என்ன நிலைமை?
ஒவ்வொருத்தரா அப்படி கோஷ்டி கோஷ்டியா இருந்தாலும் காங்கிரஸ்ல இருந்தாங்க. இப்போ ஒரு கோஷ்டியை வந்து வெளியே அனுப்பலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
என்னன்னு தெரியல.
ஆனா பாத்தீங்களா, இவ்வளவு தூரம் சண்டை நடந்திருக்கு, யாரும் காவல்துறை புகார் கொடுக்கல. இல்ல குண்டர்கள் வந்திருந்தாங்கன்னா காவல்துறையில புகார் கொடுத்துருக்கணும்ல, நேரத்துக்கு யாரும் அரெஸ்ட் பண்ணிருக்கணும்ல.
ஆமா. காவல்துறை அங்க வந்து கட்டுப்படுத்துனாங்க.
ம்.
இருந்தாலும் புகார் கொடுத்த மாதிரி தெரியல. ஆனா காவல்துறைன்னு சொல்லும் போது இன்னொரு நியூஸ் இருக்கு.
ம்.
நேத்து திருவான்மியூர்ல வந்து ஒரு ADGP ரேங்க்ல உள்ள ஒரு ஆளோட வண்டி வந்து ராங் ரூட்ல போயிருக்கு.
ம்.
அதை வந்து படம் பிடிச்சி ஒருத்தர் வந்து சோசியல் மீடியால போட்டு போலீஸ் வாகனங்களுக்கு வந்து ஸ்பெஷல் லா இருக்கா அப்படின்னு கேட்டு டேக் பண்ணியிருந்தாரு தமிழ்நாடு போலீஸையும்.
ம்.
அதனால ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு உடனே அவருக்கு ஒரு ஃபைனை போட்டு, அந்த டிரைவருக்கு, அந்த ஓட்டிட்டு போன டிரைவருக்கு ஒரு ஃபைனை போட்டு அந்த சலானை வந்து அவருக்கு அந்த ரிப்ளேலே வந்து ட்விட்டர்ல போட்டிருக்காங்க.
ம்.
ஆனா இவங்க ஃபைனை வந்து இப்பதான் அதிகரிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. இவங்களே பல இடங்கள்ல போலீஸ் வாகனங்கள் வந்து ராங் ரூட்ல போறதை நம்ம பார்த்திருக்கோம்.
ஆக்சுவலி போலீஸ் வாகனம் தான் ராங் ரூட்ல போகும், மற்றவங்களோட கரெக்டாக தான் போய்கிட்டு இருப்பாங்க.
ஆமாமா.
முக்கியமா இந்த அவசர 100ங்கிற வாகனம்லாம் இருக்கும்ல, 100க்கு அவசர உதவின்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கரெக்டா தில்லா ராங் ரூட்ல ஓட்டிட்டு போவாங்க.
எல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்கு. ம்.
அது வேலைச்சியில் அடிக்கடி நீங்க பார்க்கலாம்.
ம். ஆமா. அதுவும் நோ பார்க்கிங்ல கரெக்டா கொண்டு வந்து வண்டியை நிறுத்திடுவாங்க. இவங்க பிரைவேட் வெஹிக்கிள்லே அப்படிதான் போவாங்க. போலீஸ்னு எழுதியிருக்கும், இவங்க பிரைவேட் வெஹிக்கிள்லே அப்படிதான் போவாங்க.
இந்த பக்கத்து வாசல் சொல்லுவார்ல, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு பொருந்தாதுங்கிற மாதிரியே இருக்கு.
அப்பெல்லாம் ஃபைன் ம். மீறப்படுங்கிறாங்க போல. இன்னைக்கு ஏதோ இப்போ படம் பிடிச்சி போட்டதுனால ஃபைன் போட்டாங்க. ஆனா இப்போ ஒரு வழி இருக்கு. நம்ம எங்கேயாவது இந்த மாதிரி பார்த்தோம்னா டேக் பண்ணிடணும். போட்டோ எடுத்து போட்டு சோசியல் மீடியால தமிழ்நாடு போலீஸை டேக் பண்ணா சும்மா ஒரு பேருக்கு ஃபைன் போடுவாங்க. அதுவும் வாங்குறாங்களான்னு தெரியல.
500 ரூபா வாங்கியிருக்காங்க. அதே ஒரு மக்கள் பாதிச்சிருந்தாங்கன்னா 10,000 5,000 ஃபைன்.
ம்.
இதே போலீஸ்காரங்க ஏடிஜிபியே மாட்டினா கூட 500 ரூபா தான் ஃபைனு.
ம். ம்.
அதுவும் இங்க விதி விலக்கா இருக்கு மக்களுக்கும் காவல்துறைக்கும். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல 13 பேர் உயிரிழந்தாங்க. அவங்க குடும்பங்களுக்கு தமிழக அரசு இப்ப 5 லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க நிவாரணமாக.
ம். ம்.
அதிமுக காலத்திலையும் நிவாரணம் வந்து கொடுக்கப்பட்டது. இப்ப கூடுதலா 5 லட்சம் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து 65 லட்சம் ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கு இதற்காக.
ஓ! அதே மாதிரி வந்து தவறான சிகிச்சையால உயிரிழந்த கால்பந்து வீராங்கனை பிரியா வீட்டுக்கும் நேர்லயே போய் முதல்வர் வந்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. அப்புறம் 10 லட்ச ரூபா அந்த நிவாரண தொகையையும், அவங்க வீட்டுல ஒரு ஆளுக்கு வந்து அரசு வேலை, அப்புறம் வீடும் வந்து குடியிருப்பு பகுதியில வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து போயிட்டு வந்திருக்காரு இன்னைக்கு.
ஆக்சுவலி எவ்வளோ இழப்பீடு கொடுத்தாலுமே அந்த பெண்ணுடைய உயிருக்கு ஈடாகுமா?
ம்.
எவ்வளோ கனவுல வச்சிருந்தாங்க அந்த பிரியாங்கிறவங்க.
கண்டிப்பா ஆகாது.
அந்த ஸ்டேட்டஸை பாக்குறப்பவே மனசெல்லாம் வந்து பதறுது. இந்த மருத்துவர்களுடைய அலட்சியம் தான் பிரதர் முழுக்க முழுக்க இதுல காரணம். அவங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
நிரந்தர பணி இடை நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு தான் மக்கள் எல்லாருமே விரும்புறாங்க.
ஆமா.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்ட்டு. அதே மாதிரி இந்த மருத்துவமனையை பத்தி பேசுறப்ப இப்ப சென்னை முழுக்க மெட்ராஸ் ஐனால பாதிக்கப்பட்டு பல பேர் மருத்துவமனைக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்களாம்.
ம். ஆமா.
தமிழக அரசே வந்து வெளிப்படையா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
அரச மருத்துவர்களே வெளிப்படையா வந்து யாருக்காவது மெட்ராஸ் இருந்துச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்கன்னு சொல்றாங்க.
ம்.
மெட்ராஸ்ங்கிறது ஒண்ணும் கிடையாது, கருவிழிக்கும் இமைக்கும் நடுவில் ஏற்படுற ஒரு தொற்று தான் அது. அந்த தொற்றுனால கண் எரிச்சல் ஏற்படும், கண்ணு மூடியே இருக்கும், கண்ணுல இருந்து தண்ணி எல்லாம் வருங்கிறாங்க. இதான் சிம்டம்ஸ்ன்னு சொல்றாங்க.
ம். ம்.
இந்த சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா உடனே போய்க்கோங்க. ஏன்னா மெட்ராஸ் யாராவது இருந்து அவங்க பயன்படுத்தின பொருட்களை வேற யாராவது பயன்படுத்தினா அவங்களுக்கு மெட்ராஸே வந்துருமா.
ம்.
அதனால ஒரு தொற்று மாதிரி தான் பரவும்லாம் சொல்றாங்க.
ஆமா.
இதை கவனிக்காம விட்டா கண் பார்வை பறிப்போயிடுன்னு வேற சொல்லியிருக்காங்க.
அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த விஷயத்துல.
அதனால ஆமா இல்லப்பா, ஆம் ஆத்மி வேட்பாளர் BJP கடத்தலையாமே, ஆம் ஆத்மியே கடத்திருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆமா. ஆம் ஆத்மியே என்னைய மிரட்டியிருக்காங்க.
ம்
அதனாலதான் நானாவே சுயமா வாபஸ் வாங்கிட்டேன். காங்கிரஸ் வேட்பாளரும் என்னை மிரட்டினாரு.
ம்
அதாவது மக்களே நான் வாக்கு கேட்க போகும்போது தேச விரோத சக்தியான ஆம் ஆத்மி சார்பில் போட்டியிடலாமான்னு கேட்டதுனாலதான் நான் வெளியே வந்துட்டேங்கிற மாதிரி அவரே சொல்லியிருக்காரு. குஜராத்ல அந்த சூரத் தொகுதியில நிக்கிற வந்து காஞ்சன் ஜரிவாலா அப்படிங்கிறவரு.
ம்
ஆனா இவங்க ஆம் ஆத்மில இருந்து இதெல்லாம் அவரை மிரட்டி சொல்ல வைக்கிறாங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
பாஜகல இருந்து இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கேம் விளையாடுறாங்க அங்க குஜராத்ல.
விளையாடுறாங்க. ஆக்சுவலி மிரட்டி சொல்ல வைக்கணும்னு அவசியம் கிடையாது, இதை வச்சே சொல்ல வைக்கிறான்ல.
ம். ம். ஆமா.
ஸ்வீட் பாக்ஸ குடுத்தாலே போதுமே.
ஆமா, கதம் கதம் ஆயிடும் அங்க.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி ஜி பாத்தீங்களா, G20 மாநாட்டுல வந்து
ம். G20 மாநாட்டுல தலைமை பொறுப்பை வந்து இந்தோனேசிய அதிபர்கிட்ட இருந்து இவர் வாங்கிக்கிட்டாரு.
ஆமா.
டிசம்பர் 1ல இருந்து இந்தியா தான் வந்து அந்த இதை தலைமை வழி நடத்த போறாங்க.
ம்
அடுத்த வருஷம் செப்டம்பர்ல வந்து இங்க நடத்தலாம், டெல்லியில வந்து அந்த மாநாட்டை நடத்தலாம்னு வந்து ஜி பிளான் பண்ணியிருக்காரு.
ம்
ஸோ வந்து இனிமே நாங்கள் தீர்க்கமா நடவடிக்கை எடுப்போம், லட்சியமோட ஒரு செயல்படுவோங்கிற மாதிரி பயங்கரமா பேசியிருக்காரு அங்க G20 இதை வாங்கினதுக்கு அப்புறம், அந்த பொறுப்பை வாங்கிக்கிட்டதுக்கு அப்புறம்.
என்னன்னா பாரதமே வந்து தாமரையில தானே மலர வச்சிருக்காங்க. அந்த G20 logo அப்படிதான் டிசைன் செய்யப்பட்டிருக்கு.
ம். ஆமா. இந்தோனேசியாலே தாமரை வச்சாங்க, இங்க என்ன வைப்பாங்கன்னு தெரியல. பயங்கரமா ஏதாவது பிளான் பண்ணியிருப்பாங்க டெல்லியில.
ஆமா, இவ்வளவு தலைவர்கள் ஒன்னா கூடினாங்கல்ல, அட்லீஸ்ட் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு நிர்பந்தத்தை கொடுத்து அந்த போரை நிப்பாட்டிருக்கலாம்.
ம். ம்.
அது யாருக்கும் மனசே வரல.
ம்.
இப்போ ஒரு ஏவுகணை வந்து போலாந்துல விழுந்திருக்கு. அந்த ஏவுகணை ரஷ்யாவோட உக்ரைனோடதாங்கிற வேற இப்ப சர்ச்சை கிளம்பி இருக்கு.
ஆமா. ஆமா. ஃபர்ஸ்ட் வந்து அது ரஷ்யாவோட ஏவுகணை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே உக்ரைன் அதிபர் வந்து வேகமா வந்து அறிக்கையெல்லாம் விட்டாரு. ரஷ்யாவுக்கு வந்து அவங்க பண்ற தப்புக்கு எல்லையே கிடையாது, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, அதுவும் போலாண்டு வந்து நேட்டோ அமைப்புல இருக்கு, அதனாலதான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு பயங்கரமா பேசிட்டாரு ஃபர்ஸ்ட்.
ம் ம் ம்
அப்புறம் அமெரிக்காவே என்ன சொல்லிருச்சு, அது ரஷ்யாவோட ஏவுகணை இல்ல உக்ரைனோட ஏவுகணைன்னு இவர் பக்கம் எல்லாரும் திரும்பிட்டாங்க.
ம்
இவர் தான் வார் கிரிமினல் அப்படின்னு சொல்லி உக்ரைன் அதிபருக்கு எதிராக திரும்பிட்டாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் இது வந்து ஒரு விபத்து தான், இது தெரியாம நடந்த ஒரு பிழை தான் சொல்லி அவர் விளக்கம் கொடுத்திருக்காரு. போலாந்து அதிபருமே வந்து இது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விபத்து தான், இது பிளான் பண்ணி பண்ண மாதிரி எங்களுக்கு ஆதாரம் எதுவும் கிடைக்கலங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆனா 2 பேர் இறந்து போயிருக்காங்க.
ஆமா, அது ஒரு பரிதாபமான விஷயம். 2 பேர் சம்மந்தமே இல்லாத ஒரு நாட்டுல வந்து 2 பேர் வேற இறந்துட்டாங்க இந்த இதுல.
ஆமா, ஆனா என்ன மேட்டர்னா, இன்கேஸ் உண்மையாலுமே ரஷ்யாவோட ஏவுகணை உளுந்துருந்ததுன்னு யோசிச்சு பாருங்களேன்.
ம்.
G7 already ஒன்னா கூடி பேசிட்டு இருக்காங்க இதுக்காக.
ம்.
இப்போ நேட்டோ அமைப்பு ஒன்னா இருந்துச்சுன்னா நிச்சயம் அது வேர்ல்டு வாரா மாறக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும்ல. ஒரு சின்ன ஏவுகணையினால, சின்ன ஏவுகணைன்னே சொல்ல முடியாது அதை.
ஆமா. ம். ம்.
கொஞ்சம் பார்த்து சூதானமா சண்டை முதல்ல போடக்கூடாது, இப்படி சண்டை போறீங்கனாலும் பார்த்து சூதானமா போடுங்கன்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு இதெல்லாம் பாக்குறப்ப.
ம். ம். After escaping from street dogs successfully.
வீரண்டி அப்படிங்கிறாங்களா?
அப்படிதான் இருக்கு நைட்லாம் போகும்போது.
வேற்று கிரக வாசிகள் பூமிக்கு வந்தால் அவர்களை விலங்குகளாக நாம் கருதக்கூடாத, சக மனிதராகவே மதிக்க வேண்டும்
முதல்ல உங்க கூட வாழ்றவன சக மனுஷனா மதிங்கடா.
அப்படின்ட்டு வேற்று கிரக வாசியே சொல்லுதான். அரைகலன் நம்பர் 1 எழுத்தாளர் பிரதீப் பழைய ஸ்டேட்டஸ்ன்னு சமூகம் ரொம்ப ஜாலியா தான் இருக்கு போலயே அப்படிங்கிறாங்க.
ம்.
அரைகலன் மேட்டர் தெரியும்ல, ஃபர்னிச்சருங்கிறத வந்து முத முதல்ல மொழியாக்கம் பண்ணது வந்து ஜெயமோகன் தான், ஆசான் தான்.
ம். என்னது? தமிழ்.
அது கிடையவே கிடையாது.
ஓ!
1964ல தமிழக அரசு அகராதியிலே இந்த வார்த்தை இருக்குன்னு கிளம்பியிருக்காங்க.
ம்.
கூட்டணி குறித்து விவாதித்தோம், ஆனால் எதையும் விவரிக்க முடியாது கமல்.
நீங்க விவரிச்சிட்டாலும் எங்களுக்கு புரியவா போகுது?
எடப்பாடி பழனிசாமிக்கு விருது என்னன்னா, அமித்ஷா தான் நான் ஏன் போய் பார்க்கணும், இது எங்க ஏரியா அப்படிங்கிற டோன்ல தானே பேசியிருக்காரு.
ம். உள்ள வராத அப்படின்றாரா?
நிக்கல் நிக்கல் ஜல்தேரே நிக்கல் நிக்கல்,
ம். ஓ! அவருக்கு புரிஞ்ச மொழியிலே குடுத்துடலாமா அவார்டு?
நீங்க வாங்க போங்க, நான் ஏன் உங்ககிட்ட வரணும், அவசியமே கிடையாது, இப்ப நான் வேற மாதிரி பழனிசாமி அப்படிங்கிறாருல.
ம். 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 இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு வேற மாரி மாறுனாலும் மாறுவாரு. சொல்ல முடியாது.
ஆமா.
ம்.
ஆனா இப்படி குடிஞ்சவரு இப்ப இப்படி எந்திரிச்சு நின்னுட்டு இருக்காரு தலைவர்.
வழக்குகள்லாம் இருக்கு. திரும்ப குனியறதுக்கு ரொம்ப நாள் ஆகாதுன்னு கூட சொல்றாங்க. பாப்போம்.
ஓகே, சரி, ஓகே.
ம்.
இந்த ரப்பர் ஸ்டாம்ப்பு, ஐயோ ரப்பர் ஸ்டாம்ப்பு
அத வச்சிருங்க ப்ரோ.
பஞ்சாயத்தாயிரம் ஒதுக்குறீங்களா?
ஆமா.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி.